நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அரசு மருத்துவமனையில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏழு விதமான பதவிகளுக்கு ஒரு ஐம்பது வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. உதவியாளர், பாதுகாப்பு பணியாளர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், துறை செயலாளர்கள் உட்பட ஏழு பதவிக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, டிப்ளமோ, பட்டப்படிப்பு படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி நிறைய வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளேயும் மீதி எல்லா போஸ்டிங்க்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கீழ்கண்ட ஒப்பந்த பணியிடங்களுக்கு முற்றிலும் தற்காலிக பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வந்து அவங்க வரவேற்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பல் மருத்துவ இருக்கை உதவியாளர், சேர் சைட் அட்டெண்டர். இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி அண்ட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் சொல்லியிருக்காங்க. முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கணினி இயக்குபவர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர், இது ஒரு வேகன்சி. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு கணினி அறிவியல், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு தெரிந்திருக்க வேண்டும். முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கணினி தரவு நுழைவு ஆப்ரேட்டர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இது ஒரு வேகன்சி. சம்பளம் பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது சொல்லியிருக்காங்க. பட்டப்படிப்பு கணினி அறிவியல், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு தெரிந்திருக்க வேண்டும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. துப்புரவு மற்றும் தூய்மை பணி, ஸ்வீப்பர்ஸ் அண்ட் ஸ்கேவெஞ்சர்ஸ், இதுக்கு பத்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது சொல்லியிருக்காங்க. எட்டாம் கிளாஸ் பாஸ், சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். முப்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளாடி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உதவியாளர், அட்டண்டன்ட் ஆர் அட்டெண்டர், இதுக்கு பதினெட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி பாஸ், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும். முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாதுகாப்பு பணியாளர், செக்யூரிட்டி பர்சனல், அஞ்சு வேகன்சி. இதுக்கான சம்பளம் ரூபாய் பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பது. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் பாஸ், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக துறை செயலாளர்கள், டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ், நாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சம்பளம் ரூபாய் பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பது சொல்லியிருக்காங்க. அடிப்படை பட்டப்படிப்பு, அடிப்படை கணினி அறிவியல் மற்றும் புள்ளியியல் அறிவு, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு தெரிஞ்சிருக்க வேண்டும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது வேகன்சிஸ் போட்டிருக்காங்க.
விண்ணப்பத்தை தபால் மற்றும் மின்னஞ்சல் மூலம் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் மற்றும் இணைக்கப்படும் சான்றிதழ்கள் அனைத்தையும் ஸ்கேன் செய்து இங்கே ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் விண்ணப்பம் மற்றும் இணைக்கப்படும் சான்றிதழ்கள் அனைத்தையும் பின்வரும் முகவரிக்கும் தபால் மூலமாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த முகவரி. ஓகேவா? ஸோ இந்த அட்ரஸ் தான் அனுப்ப வேண்டியிருக்கும். விண்ணப்பத்தை பெறுவதற்கான கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளால அனுப்ப சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். இது அஞ்சல் அல்லது மின்னஞ்சல் மூலமும் தெரிவிக்கப்பட சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் சமர்ப்பிப்பதால் மட்டுமே பணிக்கு உத்தரவாதம் ஏதும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மட் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மட். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளியராக ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்ப படிவத்துடன் இணைக்கப்பட வேண்டியவைன்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் இணைச்சி அனுப்ப வேண்டியிருக்கும். இது எல்லாத்துக்குமே சான்று, அதாவது நகல்கள் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்மேட் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.